தொடங்கலாமா?
தொடங்கலாம் ஐயா.
சிறப்பாக விளையாடுவீர்கள் என்று எதிர்பார்க்கிறோம். கள்ளக்குறிச்சி பள்ளி, உங்களுக்கான முதல் வாய்ப்பு.
உடும்பு. உடும்பு.
உடும்பு, அந்த பிராணி.
உபயம்.
உபயம். 8 மதிப்பெண்கள். மகிழ்ச்சி. அடுத்த சொல்லுக்கு போவோம்.
துன்பம்.
துன்பம்.
துளைப்பு.
துளைப்பு.
துவப்பு. துவப்பு.
துவர்ப்பு 5 எழுத்து சொல்மா? அவங்களுக்கு தெரிஞ்சது உங்க துடுப்புன்னு சொல்றாங்க.
துடுப்பு.
அதுவா? இப்ப வெளியானோடனே உங்க தோழிகள் சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு சொல் இருக்கிறது, அதை முயற்சி செய்வோம்.
9.
9.
ஒடிப்பு.
ஒழிப்பு. அப்படி வச்சு ஒழிப்பு. அது என்ன சொல்?
ஒழுங்கு.
ஒழுங்கு.